கேப்டன் விஜயகாந்த் இவரை பற்றி என்ன வேணாலும் பேசிக்கிட்டே இருக்கலாங்க. வந்து அவ்வளோ கண்டென்ட்டை தாண்டி அவ்வளோ ஒரு அற்புதமான மனிதர். இப்போ நடந்த இந்த படைத்தலைவன் படத்தினுடைய ஒரு விழா, விஜயகாந்துடைய 2 மகன்கள், அப்புறமா பிரேமலதா விஜயகாந்த் ரொம்ப ஆளாளுக்கு உருக்கமாக பேசுனது. ஏஆர் முருகதாஸ்லேருந்து அப்புறம் வந்து பொன்ராம், கஸ்தூர் ராஜா அத்தனை பேரும் வந்து பேசுனதுல வந்து எந்தவித ஒரு என்ன சொல்கிறது வந்து ஒரு ஒரு சாயம் பூசினா மாதிரி ஒரு யதார்த்தத்துக்கு அப்பாற்பட்டெல்லாம் கிடையவே கிடையாது. முருகதாஸ் வந்து பேசுனதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னு நான்லாம் பார்த்துருக்கேன். வந்து ரமணா படம் பண்ணிட்டு ஒரு நாள் என்ன கேட்டார் வந்து, எப்போ எப்போ இப்போ இப்படியே மொட்டை பையனாகவே இருக்க போறியா, நீ எப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிற, கல்யாணம் பண்ணி உடனே குழந்தை பெற்றுக்கோ அப்படின்னு. இதுதாங்க விஜயகாந்த் வந்து அவர் அதை தான் சொல்கிறார் வந்து முருகதாஸ். நான் பார்த்த டைரக்டர் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு படம் முடிஞ்சுது அப்படின்னா அந்த டைரக்டர் அந்த ஹீரோவுக்குமான ஒரு விஷயம் வந்து செல்ஃபோன் நம்பருக்கு வந்து டெலிட் பண்ணிடுவாங்க. ஒருவேளை அந்த படம் ஹிட்டானா அதுக்கப்புறம் சேவ் பண்ணிப்பாங்க. ஆனால் இவர் ஒரு படம் நடிச்சு முடிச்சிட்டாரு, ஹிட் ஆயிடுச்சு, ஹிட் ஆகலை தாண்டி வந்து அந்த டைரக்டர் கூட ஒரு டச்சில் இருக்காரு. அவங்க பர்சனலான ஒரு விஷயங்களுக்குள்ள ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கோ, ஒரு வீடு வாங்கு, ஒரு செட்டில் ஆகு, ஒரு குழந்தை பெற்றுக்கோ அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா. இது என்னை வந்து எங்கேயோ பெரிய ஆச்சரியமாயிடுச்சு. அவர் சொல்லலைன்னா நான் வந்து இன்னும் கூட கொஞ்சம் தள்ளி போட்டிருப்பேன் அந்த திருமணத்தை. அதை தாண்டி அந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த திருமணத்திற்கு இங்கேருந்து செங்கல்பட்டுலேருந்து ஒரு 7000 8000 வண்டி பின்தொடர்ந்து வந்தது. ஏன்னா விஜயகாந்தோடைய ஒரு அரசியல் ஒரு நிலையான, அது நிலையானத்தை தாண்டி வந்து ஒரு உறுதியான, சரி நம்ம கட்சியை ஆரம்பிக்கலாயா, அது வரைக்கும் கொஞ்சம் ஆசிலேஷன் இருந்தது அவருக்கு, உறுதியாயிட்டார், கட்சி ஆரம்பிக்கலாம், நம்ம மேல இவ்வளோ பேர் வந்து வெறித்தனமா இருக்கிறாங்களே அப்படின்னு தெரிஞ்சுக்கின இது வந்து முருகதாசுடைய கல்யாணம் தான். அப்படி ஒரு கூட்டம் வந்து கட்டுக்கடங்காத கூட்டம். முருகதாஸ் தான் சொல்ல, செங்கல்பட்டுல இருந்து கள்ளக்குறிச்சி வரைக்கும் அவரை பின்தொடர்ந்து வந்த வண்டிகள் வந்து ஒரு 7000 வண்டி. அந்த கல்யாணத்துக்கு பிறகுதான் அவர் கட்சியுடைய பேரை அறிவிக்கிறார் வந்து. அதுதான் அவருடைய திரை வாழ்வில் ஒரு பெரிய, அரசியல் வாழ்வில் ஒரு பெரிய மாறுதலை கொண்டு வந்தது முருகதாஸ். அதை தான் சொல்றாரு வந்து, ஒருவேளை ramana 2 நான் எடுத்தேன்னா சண்முக பாண்டியன் தான் ஹீரோ. ஒருவேளை நான் ramana 2 எடுப்பேன், சண்முக பாண்டியன் தான் ஹீரோ. ஏன்னா முருகதாஸுக்கு இப்போ மதராசி படம் ஒரு முக்கியமான படமா இருக்குது, சிவகார்த்திகேயனுடைய படம் மதராசி ஹிட் ஆயிடுச்சு அப்படின்போது மறக்காமல் நீங்கள் விஜயகாந்துக்கு செய்யக்கூடிய உதவியாக அல்லது ஒரு நன்றி கடனாக இருக்குன்னா ramana 2 நீங்கள் கண்டிப்பாக எடுக்கலாம். நிறைய பேர் வந்து சண்முக பாண்டியன் தான் நிறைய பேசிட்டு இருந்தாங்க. சண்முக பாண்டியன் உயரத்துக்கு விஜயகாந்த் உயரத்துக்கு சம்பந்தம் இல்லைன்னாலும் வந்து அந்த கண்ணு வந்து நாங்கள் அந்த ஒரு க்ளோஸ்அப் ஷாட்டில் அப்படி கண்ணு வைக்கும் பொழுது எங்களுக்கு அவர் தான் ஞாபகத்துக்கு வந்தார் அப்படின்னு. நீங்கள் நிறைய படங்களில் பார்த்துருக்கலாம் வந்து விஜயகாந்துக்கு வந்து ஒரு இன்ட்ரோல் பிளாக் வந்து ஒரு கண்ணில் தான் முடிப்பாங்க வந்து.
ஒரு இல்லைன்னா ஒரு எண்டு கார்டு வந்து அப்படி கண்ணில் தான் முடிப்பாங்க வந்து. அப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கண் வந்து அப்படி சக சக சகன்னு இருக்குது. அதை தான் சண்முக பாண்டியன் கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ விஜய் பிரபாகர்லாம் பேசினார், அப்புறமா சண்முக பாண்டியன் பேசினார். இதெல்லாம் தாண்டி பிரேமலதா விஜயகாந்த் பேசுனது தான் ரொம்ப எனக்கு உருக்கமாக இருந்தது. நீங்கள் ஆயிரம் தான் வந்து பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிக அவனுடைய ஒரு பெரும் ஆளுமையாக இருக்கலாம், இது இருக்கலாம். அப்புறம் விஜயகாந்த் வந்து ஆரம்பத்தில் அந்த உடம்பு சரியில்லாத ஒரு பொம்மை மாதிரி கொண்டு வந்து அவரை வந்து காமிச்சு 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 இந்த கட்சியெல்லாம் இது பண்ணாங்க அது பண்ணாங்க அனுதாபத்தை தேடினாங்க அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் ஆயிரம் தான் இருந்தாலும் வந்து ஒரு ஆளுமையான மனிதர், அதை தாண்டி ஒரு நல்ல கணவர், அதை மீறி தன்னுடைய 2 குழந்தைகளுக்கும் அப்பா. இந்த சினிமாவில் எவ்வளோ பேருக்கு எவ்வளோ ஒரு உதவிகள் பண்ணியிருக்காரு, எவ்வளோ பேருக்கு வாழ்வு கொடுத்துருக்காரு, எவ்வளோ பேருக்கு சம்பளம் வாங்காமல் படம் நடிச்சு கொடுத்துருக்காரு. இந்த பிள்ளைகள் 2 பேரும் வந்து ஒரு பையன் அரசியலுக்கு, ஒரு பையன் வந்து சினிமாவுக்குன்னு அப்பவே நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். விஜய் பிரபாகரன் வந்து அவங்க அப்பா மாதிரி ஒரு அரசியலுக்கு, சண்முக பாண்டியன் சினிமாவுக்கு. இப்போ இந்த படைத்தலைவர்ல ஒரு 5 யானைக்கு நடுவில் அப்படி வரத்தை வந்து கேப்டன் உயிரோடு இருந்து பார்த்துருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு மனைவியாக ஒரு அம்மாவாக அவருடைய அந்த உருக்கமான ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் நான் அடிக்கடி சொல்றது, நீரடித்து நீர் விலகாது அப்படின்ற ஒரு விஷயம். அதையும் தாண்டி சொல்லிட்டு இருக்காங்க, இந்த அரங்குக்குள், இந்த பிரசாத் ஸ்டுடியோவுக்குள், இந்த பிரசாத் லேபுக்குள், இந்த தேட்டருக்குள்ள எங்கேயோ ஒரு இடத்துல அவர் உட்காந்துக்கிட்டு இருக்காரு, பார்த்துக்கிட்டு இருக்காருன்ற அந்த எமோஷனான பேச்சு இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து இல்லை விஜயகாந்தை பத்தி நிறைய சொல்லிட்டு இருக்கணும்னு அந்த 2 பிள்ளைங்களும் அப்படியே கலங்கி போயிட்டாங்க வந்து. கண்டிப்பா இருக்கு இல்லைங்களா, இந்த சினிமாவில் வந்து நிறைய நம்ம விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம் வந்து. எத்தனையோ படம் அதாவது காசு வாங்காமல் நடிச்சது. நீங்க அந்த மேடையிலே அம்மா கிரியேஷன் சிவா கூட இருந்தார், அவர் கூட ஒரு விஷயம் சொன்னார் வந்து, நான் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு ஸ்டுடியோ வச்சிருந்தேன். ஸ்டுடியோ வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்துட்டேன். வந்து அட்வான்ஸாக ஃபோட்டோகிராஃபி பற்றி படிச்சுட்டு திரும்ப கோபிச்செட்டிப்பாளையம் போயிட்டு இந்த பேக் லைட்டிங்லாம் வச்சு நான் வந்து ஸ்டில் எடுத்து கொடுத்தேன். அப்போ என்னை தேடி சிவா இருக்காரா அப்படின்னு சொல்லி தான் என்னை வந்து படம் எடுக்க வருவாங்க, ஸ்டில் எடுக்க வருவாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சிவா நீ சினிமாவுக்கு போகலாமையா அப்படின்னு அந்த ஆசையில என்னை அமுச்சு விட்டாங்க. அப்போ வந்து இப்போ சினிமா நண்பர்கள்லாம் சில பேர் சேர்ந்தப்போ நம்ம ஏன் படம் எடுக்கக்கூடாது அப்படின்னு எப்போ சொல்றாரு, ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி. அப்படின்போது என்னுடைய பங்கா வீட்டில் வந்து ஒரு 3.5 லட்ச ரூபா வாங்கி, 40 வருஷத்துக்கு முன்னாடி 3.5 லட்ச ரூபா பெரிய காசு. அப்போ விஜயகாந்த் அவர்கிட்ட போய் கால் ஷீட் எடுத்தப்போ அவர் கொடுத்துட்டார். ராவுத்தர்லாம் இருந்தாங்க வந்து. அந்த படம் பேர் வந்து சொல்வதெல்லாம் உண்மை அப்படின்னு ரேகா நடித்த படம். அந்த படம் ஓடல அந்த அளவுக்கு பெருசா. அப்புறம் அந்த படம் கூட்டி கழிச்சு எல்லாம் பார்த்தா சிவாவுக்கு வந்து ஒரு 1.5 லட்ச ரூபா நஷ்டம். சின்ன வயசு. திரும்ப ஊருக்கு போயிட்டாப்ல, கோபிச்செட்டிப்பாளையம் போயிட்டாப்ல. 1.5 லட்ச ரூபா ஒரு பெரிய காசு. எங்கள் அப்பா எதுவுமே கேட்கல. அங்கே மறுபடியும் போய் நான் ஸ்டுடியோவில் போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் விஜயகாந்த் கிட்ட இருந்து அழைப்பு வருது. வந்த பிறகு வாயா சிவா அப்படி உட்காரியா அப்படின்ட்டு நானும் ராவுத்தரும் பேசிகிட்டு இருந்தோம். நீ எவ்வளோ பெரிய உழைப்பு உழைச்சிருக்க தெரியுமா, நாங்கள் கவனிச்சுட்டு இருக்கோம். ஏன்னா என்றைக்குமே வந்து ஒருத்தருடைய உழைப்பு வந்து வீணே ஆகாது. அதே சமயம் ஆத்மார்த்தமான உழைப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து என்றைக்கா இருந்தாலும் அவங்களுக்கான ஒரு பலனை கொடுக்கும். விஜயகாந்த் என்ன சொல்லியிருக்காரு வந்து, அந்த படத்தில் சொல்வதெல்லாம் உண்மை. அந்த படத்தில் வந்து விஜயகாந்த் வந்து ஒரு சாங்கில் இந்த ஸ்கேட்டிங் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஸ்கேட்டிங்லேயே வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு பாடல் கம்போஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அவருக்கு ஸ்கேட்டிங் தெரியாது. அவருக்கு வந்து பயிற்சி கொடுக்கறதுக்காக நந்தனம் YMCA காலேஜில் காலையில் ஒருத்தர் 6:15 மணிக்கு அந்த ஸ்கேட்டிங் பயிற்சி கொடுப்பாரு. இவர் போய் அந்த ராஜாபாத் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற அவருடைய அலுவலகத்தில் காலையில் எழுப்பணும். அவர் சிவா போய் முதல் நாள் எழுப்பும்போது பார்த்தீங்கன்னா காஃபி அப்படின்னுக்கிறார். வந்து அங்கேருந்து கீழே ஒரு அசிஸ்டன்ட் ஒரு பையன்கிட்ட போய் சார் காஃபி கேட்குறாருன்னா ஒரு ஃப்ளாஸ்க் எடுத்துன்னு மெதுவாக போய் கீதா கஃபே, பாண்டி பஜாரில் இருக்க கீதா கஃபேல வந்து காஃபி வாங்கிட்டு வந்து கொடுத்து அப்புறமா அவர் குடிச்சிட்டு குளிச்சு முழிச்சிட்டு இதெல்லாம் பண்ணிக்கின்னு கிளம்பலாம் சிவான்னு போய் YMCA அந்த கிரவுண்டில் போனோடனே அந்த ஸ்கேட்டிங் சொல்லி தரவர் என்ன சொன்னார், நான் 6:15 மணிக்கு வர சொன்னேன், 7 மணிக்கு வரீங்களே, நான் எப்படி வந்து சொல்லி தரது, நாளையிலேருந்து 6:15 மணிக்கு வந்தால் நீங்கள் ஸ்கேட்டிங் கற்றுக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்னு பொழுது அடுத்த நாள் சிவா என்ன பண்ணியிருக்காரு, அவரே ஃப்ளாஸ்கில் காஃபி சிகரெட் எல்லாம் வாங்கி வாங்கி கொடுத்து எழுப்பி ரெடி பண்ணி 6:15 மணிக்கெல்லாம் கூட்டு போயிட்டார். இதெல்லாம் நோட் பண்ணியிருந்துக்கிறாங்க. அவங்க வந்து நோட் பண்ணிட்டு அவங்க என்ன சொல்றாங்க, எங்க கூட எங்க இதுல வந்து நீ வந்து சிவா ஒர்க்கிங் பார்ட்னராக வந்து ஒர்க் பண்ணுன்றாங்க. உழவன் மகன் பதில் ஒர்க்கிங் பார்ட்னர் வந்து அந்த ஒர்க்கிங் பார்ட்னராக அந்த அளவுக்கு சிறப்பாக ஒர்க் பண்ணி முடிச்ச உடனே அது ஷேர் பிடிப்பேன். அப்பயே சொன்னாங்களாம் 25% உங்களுக்கு தரேன் வர லாபத்தில் அப்படின்னு. அப்போ அந்த காலகட்டங்களில் 7 லட்ச ரூபாய் எனக்கு கொடுத்தாங்க. வந்து கையில் 7 லட்ச ரூபாய் கொடுத்தாங்க. இது எவ்வளோ பெரிய மனசு, எவ்வளோ பெரிய இது. அது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி திரைவாழ்வில் பல பேருக்கு உதவி பண்ண விஜயகாந்த் இப்பொழுது உயிரோடு இல்லையே, தன் அப்பா இல்லையே, தன்னுடைய கணவர் இல்லையே அப்படின்ற அந்த மேடை வந்து அவ்வளோ சென்டிமெண்ட் மேடையாக இருந்தது. பார்த்து நமக்கே ரொம்ப உருக்கமாக இருந்தது. ஏன்னா சகாப்தம் படத்தை சமயத்தெல்லாம் சண்முக பாண்டியன்லாம் இது பண்ணும்போது ஒவ்வொருத்தராக வந்து ஒவ்வொரு ரிப்போர்ட்டர்கிட்டையும் வந்து நின்று நின்று பத்திரிகையாளர் கட்சியில் நின்று நின்று பேசி என்னை எப்படி நீங்கள் வளர்த்து விட்டீங்களோ அது மாதிரி தம்பியும் பார்த்துங்க, என் மகனையும் பார்த்துங்க, உங்கள் வீட்டு பையன் அவன், உங்கள் கையில் நான் பிடிச்சி கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு, ஏன்னா மீடியா கூட ஆரம்பத்திலிருந்து மிக இணக்கமாக இருந்த ஒரு நபர் தான் வந்து விஜயகாந்த். அதன் பிறகு அவர் அரசியல் தலைவராகி அதே மீடியா தான் அவங்கள ட்ரோல் பண்ணி கேள்வி கேட்டு இன்றைக்கி பிரேமலதா விஜயகாந்துக்கு ஒரு கோபம் கூட இருக்குது. இன்னைக்கு வந்து நீங்கள் மீடியாவில் வந்து விஜயகாந்த் அவர் கேப்டன் அப்படின்னு புகழாரெல்லாம் சொல்றீங்க, அவரை தாங்க நீங்கள் வந்து தாறுமாறாக கேள்வி கேட்க வச்சு அவரை வந்து வேற விதமாக இது பண்ணி அவரை குடிகாரர் அந்த மாதிரியான இதுவெல்லாம் நீங்கள் தான் கொண்டு வந்து அந்த அந்த காயம் அந்த வலியெல்லாம் இருக்குது. இதெல்லாம் தாண்டி இந்த வலது கை செய்வது இடது கைக்கு தெரியாதுன்னு இல்லைங்களா, அது விஜயகாந்திற்கு அவ்வளவும் பொருந்தும். அதில் எனக்கு ரொம்ப முக்கியமான இது என்ன, ஆரம்பத்திலே பேசலான்னு இருந்தேன், இதோட சேர்த்து பேசுகிற ஒரு விஷயமா இருந்தது. ஆண்டாள் அழகர் கல்லூரி வந்து அது வந்து தனலட்சுமி காலேஜ் பெரம்பலூரில் மையமாக வச்சிருக்கிற அந்த காலேஜ் வந்து வாங்கிட்டாங்க. ஆண்டாள் அழகர் கல்லூரி ஏன் நடத்த முடியலையா, அது மீது கடன் சுமையா, ஏன் இவ்வளோ பெரிய கட்சி வச்சுங்கிற அவங்களால வந்து இந்த காலேஜை நடத்த முடியாதா அப்படின்பொழுது ஒரு கல்லூரி நடத்துறதுலாம் உண்மையிலே பெரிய விஷயம் வந்து. ஆக்சுவலாக வந்து விஜயகாந்த் அந்த கல்லூரியை ஆரம்பிச்சதே எதுக்காகனா, தான் வந்து ஒரு பள்ளிக்கூடத்தையே தாண்டாத ஒரு நபர் வந்து. நீங்கள் விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலலாம் வந்து ஒரு ஸ்டார் ஹோட்டலில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனோ ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்றதா இருந்தால் போக மாட்டார்.
ஏன்னா அங்கே இங்கிலீஷில் கேள்வி கேட்பான், நம்ம பதில் சொல்லணும், அது ஒரு அந்நியமாக இருக்கும். ரோடு கடையில் நின்று வாங்க முடியும், எந்த ஸ்டார் ஹோட்டலுக்கும் போக மாட்டாங்க வந்து. அதே போல் ஏர்போர்ட்டுக்கு போனால் வந்து அவர் இங்கிலீஷ் பேச வராததுக்காக தன் மனைவியை தான் கூப்பிட்டு போவார் வந்து. என்னத்தையா இதில் கேட்டுக்கிட்டு அப்படின்னு ட்ரெயினில் போயிடலாம் அப்படின்னு வந்து. அப்படியேப்பட்ட ஒரு நபர். அந்த உள்ளுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, இவ்வளோ பேர் இவ்வளோ புகழ் எல்லாம் கிடைச்சும் படிப்புன்ற ஒரு விஷயம் எவ்வளோ முக்கியத்துவமான ஒரு விஷயம். நம்ம உண்மையிலேயே ஒழுங்காக படிச்சிருந்தா ரைஸ் மில்ல போய் இல்லாமல் இருந்தது, பள்ளிக்கூடம் போய் ஒழுங்காக ஒரு டிகிரி முடிச்சிருந்தா இன்னைக்கு எந்த லெவலுக்கு நமக்கு வந்திருக்கும், பேரும் புகழும் வந்திருக்குன்ற அந்த மன விஷயம்தான் அந்த ஆண்டாளர்கள் கல்லூரியை அவர் தொடங்கினார் 2001 நினைச்சோம். நிறைய நீங்க நான் நிறைய கல்வி தந்தைகள்லாம் நான் சொல்ல விரும்பல வந்து. அந்த சினிமா தொழிலாளர்கள் இவ்வளோ சீட்டு கொடுத்தாங்க, இந்த சினிமா தொழிலாளர்களுக்கு இவ்வளோ சீட்டு கொடுத்தாங்க, பத்திரிகையாளர்களுக்கு குழந்தைங்களுக்கு இவ்வளோ இது கொடுத்தாங்கலாம் சொல்றாங்க. இதுக்கெல்லாம் ஆரம்பமே வந்து விஜயகாந்த் தாங்க. வந்து அவ்வளோ சினிமா தொழிலாளர்களுடைய பிள்ளைகளுக்கு ஃபீஸே வாங்காம இன்னும் நல்ல மார்க் எடுத்திருந்தா பிரமாதமான கோர்ஸ் எல்லாம் கொடுங்கன்னு சொன்னார். எனக்கு தெரிஞ்சு ஒரு பேர் சொல்ல விரும்பல, ஒரு பெண் நிருபர், அவன் பையன் வந்து படிச்சு நல்ல மார்க் எடுத்துட்டாப்புல. அவங்களுக்கு என்னன்னா இந்த ஆண்டாளர்கள் கல்லூரி தான் சேர்க்கணுன்றதுக்காக விஜயகாந்த் கிட்ட போயிட்டு ஒரு ஆசி வாங்கிட்டு சொன்ன உடனே அங்க அந்த இடத்துல இருந்து நேராக வந்து ஃபோன் அடிக்கிறார். ஃபோன் அடிச்சு இந்த தம்பிக்கு என்ன கோர்ஸ் கேட்குறாரோ அதை உடனே இமீடியட்டாக நீங்கள் கொடுக்கணும். அவர் கூட சொல்லுது. அதே போல் நீங்கள் எந்த வித டொனேஷனோ ஃபீஸோ எதுவுமே வாங்கக்கூடாது. அவங்க வந்து நான் கட்டுறேன்றாங்க வந்து, அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க. அவர் என்ன சொல்றாரு, நான் ஆரம்ப கட்ட காலத்தில் இனிக்கும் இளமை அந்த படம் அந்த காலகட்டத்திலேருந்து நீங்கள் என்ன எழுதிக்கிட்டு இருக்கீங்க, என்னை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் குழந்தையெல்லாம் சின்ன இது, நீங்கள் வளர்ந்துட்டாம தோளுக்கு மேலே, இது கூட பண்ணலாம் என்னங்கன்னு. இல்லை ஒரு பியூட்டியான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த தம்பி படித்து அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து அப்ராட்ல வேலை கிடைக்குது, யூஎஸ்ஏல வேலை கிடைக்குது. இதை வந்து விஜயகாந்துக்கு ஒரு தகவலாக சொல்லும் பொழுது அங்கே உட்காந்த இடத்துலயே இத்தனை அடி உயரத்துல கல்லூரி முன்னாடி அவருக்கு வந்து ஒரு பேனர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி இமிடியட்டா வைக்கணும்னு சொல்லி ஒரு மகிழ்ச்சியா இதுவான ஒரு விஷயம் இருக்குது. இன்னொரு நிருபர் இருக்கார், அவர் இப்போ உயிரோடு இல்லை வந்து, நான் அவரால் பேர் சொல்ல விரும்பல நான் அவரை. அவருடைய மகன் எங்கெங்கேயோ கல்லூரிக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கும் பொழுது இவர்கிட்ட கேட்கறதுக்கு தயங்கிட்டு இருந்தாப்புல. யாரு, விஜயகாந்த் கிட்ட கேட்கலாமா வேணாம்னு ஆரம்பத்துல இருந்து அவரும் வந்து பழக்கமானவர் வந்து. இதை யார் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டு உரிமையோட அவருடைய பேர் சொல்லி, சில பேர் வந்து ஏய் வாயா அப்படின்ற அளவுக்குலாம் கூப்பிட்டு வந்து, என்ன வந்து நான் எதுக்கு கல்லூரி கட்டி வச்சிருக்கேன் நான், நீ பாட்டுன்னு இது பண்ணிக்கிட்டு நீ கேட்க மாட்டியா, நீ மற்றதெல்லாம் வந்து பேசுறல்ல, பையனை எடுத்து போய் நாளைக்கு சேர்த்து விடுங்க அப்படின்னு உரிமையா சொன்னவர் இன்னைக்கு அந்த பையன் வந்து ஒரு நல்ல இடத்துல இருக்காப்புல. அதே போல வந்து தொழிலாளர்கள், சினிமா தொழிலாளர்கள், எத்தனையோ சினிமா தொழிலாளர்கள், கேப்டன் எங்ககிட்ட காசு இல்லை அப்படின்னா நீங்கள் போய் சேருங்க, நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்னு. அதே அந்த விஜயகாந்த் உயிரோடு இருந்திருந்தால் இந்த ஆண்டாள் அழகர் கல்லூரி மிகப்பெரிய கல்லூரியாக பல ஊர்களில் பல கிளைகளோடு பல ஏழை மாணவர்களுக்கு மிகப்பெரிய உதவிகரமான ஒரு கல்லூரியாக இருந்திருக்குன்னு எனக்கு தோணுது. இந்த நேரத்தில் விஜயகாந்துடைய அந்த படிப்புன்ற ஒரு விஷயம், மாணவர்கள்ன்ற ஒரு விஷயத்துக்கு ஒரு சம்பவம் ஒன்று சொல்றேன் நான்.
ஒரு படம், ஒரு ஃபிலிம் இன்ஸ்டியூட்டோட ஃபஸ்ட்டு செட்டு ஆபாவாணன் வந்தாச்சு. வந்து என்ன சொல்கிறாங்க, சார் நாங்கள் ஒரு படம் திரைப்படக் கல்லூரி மாணவர்கள்லாம் சேர்ந்து ஒரு படம் எடுத்திருக்கோம், விஜயகாந்த் சார் வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணால் நல்லாயிருக்கும், எங்களுக்கு மற்ற ஆர்டிஸ்ட்லாம் யாரும் பெரிய அளவில் இல்லை, நாங்கள் எடுத்திருக்கிறோம், பெரிய அளவில் இல்லை, அவர் வந்தாருன்னா எங்களுக்கு வந்து ஒரு பெரிய வியாபாரத்துக்கு நாங்கள் செய்கிற பப்ளிசிட்டிக்கு ஒரு இதுவாக இருக்கும். விஜயகாந்த் அப்போ தான் ஒரு பெரிய அளவில் வளர்ந்துக்கிட்டு வர்றாரு. அப்போ வேணா ராவுத்தர் கொஞ்சம் தயங்குறாப்புல அப்படின்னு விஜயகாந்த் என்னன்றாரு, ஏப்பா இன்ஸ்டியூட் பசங்க, திரைப்படக் கல்லூரி மாணவருங்க, நீ பார்த்து ஏதாவது பண்ணு, இதில் போய் என்ன இருக்குது, கேமியோ ரோல் தானே, ரைட் அப்படின்னு ஒன்று ராவுத்தர் என்ன பண்ணுறாரு, சரி தம்பி இவ்வளோ எவ்வளோ எடுத்துருக்கிறீங்கன்றார். ஒரு 1000 அடி ஃபுட்டேஜ் எடுத்திருக்கேன் சார், நீங்கள் பார்க்க வரீங்களான்றாரு. அப்போ என்னன்னா திரைப்படக் கல்லூரி தரமணியில் இருக்கிற அந்த தேட்டரில் மட்டும்தான் பார்க்க முடியும், வெளியெல்லாம் கொண்டு வந்து பார்க்க முடியாது. அங்கே போய் ராவுத்தரும் இன்னும் 2-3 பேரும் போய் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அங்கே ராவுத்தருக்கு வந்து ஒரு நம்பிக்கை வருது. என்னன்னா இந்த லைட்டிங்கு, இந்த ஆங்கிள், அப்புறம் அந்த கதை சொல்கிற விதம், அந்த 1000 அடியிலேயே இந்த பசங்கிட்ட ஏதோ திறமை இருக்குன்னு விஜயகாந்த் கிட்ட வந்து சொல்கிறாப்புல. நான் அப்பயே சொன்னேன் இல்லையா, இல்லை நண்பா, பசங்க அவங்க ஒரு ஆர்வத்தோடு வராங்க, நாம உதவி பண்ணலான்னு அப்படின்ட்டு கூப்பிட்டு பேசுறாரு வந்து விஜயகாந்த். எத்தனை நாள் கால் ஷீட் வேணுன்றாரு. சார் ஒரு 15 நாள் கால் ஷீட் இருந்தால் போதும். ரைட் ஓகே எடுத்துங்க அப்படின்றாரு. அவங்க தயங்கி தயங்கி சார் சம்பளம் அப்படின்றாங்க வந்து. அப்படியே விஜயகாந்த் தயங்கிட்டு, நீங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கிறீங்க, உங்ககிட்ட நான் என்ன சம்பளம் கேட்குறது? அப்போ என்னன்னா ஒரு 50,000 ரூபா, அதான் அப்போ அந்த 15 நாள் கால் ஷீட்டோடைய மதிப்பு 50,000 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் என்ன பண்ணுங்க, கர்நாடகா அந்த பெங்களூர் ஏரியாவை எனக்கு கொடுத்துருங்க, அதுக்கு பதில் நீங்கள் போய் படம் எடுங்க தம்பின்றார். படம் ரெடி ஆகுது. அந்த படம் தான் வந்து ஊமை விழிகள். ஊமை விழிகளில் விஜயகாந்த் வர அந்த இன்ட்ரோல் பிளாக்கு தேட்டரை செதுற அடிக்கும், வந்து வேற லெவலில் வந்து இதுவாகும் அந்த படத்தை. அதன் பிறகு வந்து சென்னை சிட்டி வந்து ராவுத்தர் வாங்கினார். இதில் ஒன்று முக்கியமான ஒரு விஷயம்னா 15 நாள் கால் ஷீட்னு சொன்னார் இல்லைங்களா, மொத்தம் 66 நாள் கால் ஷீட் கொடுத்தார் வந்து விஜயகாந்த். அப்போது சம்பளமும் வாங்கலை, ஏரியா பெங்களூர் மட்டும் வாங்கினாரு. அதன் பிறகு வந்து சென்னை சிட்டி, ஏன்னா அந்த படம் வந்து முழு படத்தையும் பார்த்த பிறகு ராவுத்தர்கிட்ட சொல்கிறாரு, அந்த படம் super duper hit, Chennai city வந்து ஒரு விலை கொடுத்து வாங்குன்றாரு. அந்த படம் வந்து பெரிய ஹிட்டு. அதன் பிறகு திரைப்படக் கல்லூரி மாணவர்களுடைய ஆஸ்தான ஒரு நாயகனாக மாறினது. ஒரு ஆர் உதயகுமார், RK Selvamani, இப்படி சொல்லிக்கிட்டே போங்க, ஆபாவாணன், அரவிந்தராஜ், இப்படி. ஏன்னா அந்த படிப்பு, அந்த மாணவர்கள், அவருடைய வாழ்வாதாரம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதில் வந்து விஜயகாந்தை அடிச்சிக்கவே முடியாது. அப்பயே அந்த காலகட்டங்கள்லேயே வந்து ராவுத்தர் தான் சொல்லுவாராம், குறிப்பாக நீ படிப்புக்கு நிறைய உதவி பண்ணுன்னு சொல்லி, இந்த மாதம் 2 நாளோ அல்லது ஒரு நாளோ ராஜாபாத் ஸ்ட்ரீட்டில் கவரில் காசு போட்டு அந்த யாரெல்லாம் அந்த மனு எழுதியிருப்பாங்களாம், அவங்களாம் அந்த படிப்புக்கு ஒரு தொகையை கொடுப்பாரு வந்து. இன்றைக்கி வந்து அந்த பிள்ளைங்கள்லாம் 2 பேரும் சிங்கம் மாதிரி அப்படி நிற்கிறாங்க, நின்று தன் தந்தையை நினச்சி உருகுறாங்க வந்து. ரொம்ப அப்படி இருந்து அந்த 2 பசங்களையும் அப்படி அப்படி தூக்கி அப்படி நிறுத்தும் போது எப்படி இருந்திருக்கும் வந்து.
அதே சமயத்தில் ஒரு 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 உயிரோடு இருந்திருந்து அந்த ஆண்டாள் அழகர் கல்லூரியை இன்னும் சிறப்பாக நடத்தியிருந்தால் எவ்வளோ ஏழை எளிய மாணவர்கள் வந்து அதில் பயன்பெற்றிருப்பாங்க. நிறைய விஷயங்கள் விஜயகாந்தை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். உண்மையிலே படைத்தலைவன் ஒரு வெற்றி படமாக அந்த தம்பிக்கு அமையட்டும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.